ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம சூரிய குடும்பத்தில் உள்ள சிவப்பு கிரகம் இந்த செவ்வாய் கிரகம். இது சூரிய குடும்பத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதோட மேற்பரப்பில் காணப்படக்கூடிய இரும்பு ஆக்சைடு இதை செந்நிறமா காட்டுது. இந்த செவ்வாய் கிரகம் திடீரென வெடித்தா என்ன நடக்கும்? அறிவியல் ரீதியா இது நம்ப முடியாததா இருந்தாலும் நம்ம அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒரு சூழல்ல வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த செவ்வாய் கிரகம் இயற்கையாகவே வெடிக்க முடியாது. காரணம், செவ்வாய் கிரகத்துல இரும்பு மற்றும் கந்தகம் தான் காணப்படுது. கூடவே சிலிகேட், பாசால்ட் நிறைந்த மேலோடு காணப்படுது. வியாழன் போன்ற வாயு நிறைந்த ராட்சத கிரகமா இது இல்லாம இருப்பதால செவ்வாய் கிரகம் வெடிப்பதற்காக அதை தூண்டுவதற்கு தேவையான வாயுக்கள் எதுவுமே இல்லை. செவ்வாய் கிரகத்துல சிறிய கோள்களின் தாக்குதல் கூட செவ்வாய் கிரகம் வெடிப்பதற்கு பதிலாக அங்க இருக்கக்கூடிய மாசுக்கள் மட்டுமே இடமாறும். செவ்வாய் கிரகம் வெடிப்பதற்கு காரணம் என பார்த்தால் அது கருந்துளைகளை சொல்கிறார்கள். இருந்தாலும் கற்பனையோடு இந்த செவ்வாய் கிரகம் வெடித்தால் என்ன நடக்கும் என சொல்லியிருக்கிறார்கள். செவ்வாய் கிரகம் வெடித்தா அது மிக அதிக வேகத்துல எண்ணற்ற துண்டுகளா உடைந்து பயணிக்க தொடங்கும். இந்த உடைந்த துண்டுகள் ஒரு அதிர்ச்சி அலையை உருவாக்கும். இது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்களை எல்லாம் சீர்குலைக்கும். செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாம் சூரிய குடும்பத்தில் இருக்க கிரகங்களை வந்து விழும். செவ்வாய் கிரகம் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூசிகள் பூமியை அதிக அளவு தாக்கக்கூடும். வெடித்த துண்டுகளும் அதிக அளவு பூமியின் வளிமண்டலத்தில் நுழைய தொடங்கும். இப்படி வளிமண்டலத்தில் நுழைந்து எரியும் பொழுது மேற்பரப்பில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். இது டைனோசர்களின் அழிவுக்கு வழிவகுத்தது போல ஏதாவது மிகப்பெரிய அழிவுகளையும் பூமியில் ஏற்படுத்தலாம். மேலும் செவ்வாய் வெடிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய தூசி மற்றும் குப்பைகள் சூரிய ஒளியை தடுத்து உலகெங்கிலும் உள்ள சுற்றுச்சூழல் அமைப்புகள் அழிவை உண்டாக்கும். பல கோள்களின் சுற்றுப்பாதையை இது மாற்றியமைக்கும். பூமியோட சுற்றுப்பாதையும் மாற வாய்ப்பிருக்கு. செவ்வாய் கிரகம் இல்லாமல் இருந்தால் கிரகங்களுக்கு இடையிலான பயணத்திற்கான வாய்ப்புகளும் குறைய தொடங்கும். சூரிய குடும்பத்தை தாண்டி இருக்கக்கூடிய அண்டங்களை ஆராய்வதற்கான முயற்சிகள் தாமதப்படும். இவையெல்லாம் ஒருபுறம் கற்பனையாக ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்பட்டாலும் செவ்வாய் கிரகம் இப்போதைக்கு வெடிப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. வரும் காலங்களில் அப்படிப்பட்ட வெடிப்புகள் ஏற்பட்டாலும் அது மிகப்பெரிய அளவில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தாது என விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள்.